வணக்கம் நேர்களே. காதலுக்காக தியாகம் செய்தவர்களை பல பேரை நாம் பார்த்திருக்கின்றோம். அரசரும் அதற்கு விதிவிலக்கல்ல என்பதற்கு ஒரு சம்பவம். புதுக்கோட்டையை
ராஜ மார்த்தாண்ட பைரவ தொண்டைமான் பகதூர் என்ற அரசர் ஆண்டு வந்தார்.
தன் காதலுக்காக தன் ராஜ்யத்தையும் செல்வத்தையும் சொத்துக்களையும் விட்டு சென்றார் என்பது நமக்கு எவ்வளவு பேருக்கு தெரியும் என்று தெரியவில்லை. அவர் ஒருமுறை ஆஸ்திரேலியா சென்றிருந்தார். அப்பொழுது ஒரு பெண்ணை சந்திக்கிறார். பார்த்த மாத்திரத்தில் அந்த பெண் மீது காதல் கொள்கிறார். அதனால் அந்த பெண்ணை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். இருவரும் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டனர். இவர்கள் இருவரின் காதலுக்கு எதிர்ப்பு பலமாக இருந்தது. ஏனென்றால் அப்போது ஆங்கிலேயர்கள் ஆட்சி நடந்து கொண்டிருந்ததால் இவர்களது காதலுக்கு எதிர்ப்பு மிகையாகவே இருந்தது. திருமணம் செய்து கொள்ள முடிவெடுத்த சமயத்தில் ஆங்கிலேயர்கள், நீங்கள் திருமணம் செய்து கொண்டால் ராஜ்யத்தை இழக்க நேரிடும் என்று அச்சுறுத்தினர். ஆனால் ராஜாவோ, எனக்கு ராஜ்யமும் வேண்டாம், சொத்துக்களும் வேண்டாம் என்று உதறிவிட்டு அந்த பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். திருமண பத்திரிகை அடிப்பதற்கு கூட அவருக்கு பெரிய எதிர்ப்பு ஏற்பட்டது. அதனால் திருமணம் முடிந்த கையோடு ஆஸ்திரேலியா சென்று விட்டார். அங்கு மோலி ஃபிங்கிற்கு உணவில் விஷம் கலந்து கொடுத்ததாக சொல்லப்படுகிறது. இது ஆங்கிலேயர்களின் சதியாக இருக்கக்கூடும் என்று சொல்லப்படுகிறது. ஆஸ்திரேலியாவில் அவர்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தது. அவர்களுக்கு எதிர்ப்பும் சதியும் நிறைந்திருந்ததால் அவர்கள் அங்கிருந்து ரஷ்யா சென்று விட்டனர். அங்கு இருவரும் மிகவும் சந்தோஷமாக வாழ்ந்த காலத்தில்
ராஜ மார்த்தாண்ட பைரவ தொண்டைமான் பகதூர் நோய்வாய்ப்பட்டு இறந்து போகிறார்.
அவரை புதுக்கோட்டையில் அடக்கம் செய்ய வேண்டும் என்று மோலி ஃபிங்கு ஆசைப்படுகிறார். ஆனால் அதற்கு ஆங்கிலேயர்கள் ஒத்துக்கொள்ளவில்லை. இங்கு அடக்கம் செய்யக்கூடாது என்று எதிர்ப்பு தெரிவித்தனர். அதனால் மோலி ஃபிங் அவரது உடலை லண்டனில் தகனம் செய்ததாகவும் சொல்லப்படுகிறது. புதுக்கோட்டையை ஆண்டு வந்த ராஜாக்களில் தனது காதலுக்காக ராஜ்யத்தை விட்டு சென்றார் என்ற செய்தி மிகவும் ஆச்சரியமாகத்தான் இருக்கிறது. நேர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். பிடித்திருப்பின் மற்றவர்களுக்கு பகிருங்கள். எமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என்று கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து விடை பெறுவது எம் மண்ணின் மகள். வெளிச்சம் தெரிகிறது சேனலுக்காக. நன்றி, வணக்கம்.